Welcome to studio news. ரக்கம் யாரை பத்தி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எல்லாருமே திரும்பினாலும் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா பக்கபலமாக வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சசிகலா மீண்டும் வந்தாலோ, ஏன்னா வந்து மிகப்பெரிய லெவலில் ஜெயக்குமார் தான் வந்து அரசியலில் அடி விழுன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வாய்ஸாக ஜெயக்குமார் தொடர்ந்து பேசியிருந்தாரு. சசிகலா இப்போ வரைக்கும் ஒரு கொண்டு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கேபி முனுசாமி யோசிக்கிறாரு, சிவி சண்முகம் யோசிக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் யோசிக்கிற பின்னணியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அவங்க மூணு பேரும் பயம் இருக்குது. சசிகலா திருப்பி லைம் லைட்டுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளை காலி பண்ணிடுவா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ சசிகலாவை பார்த்தீங்கன்னா அம்மையார் சொன்ன நேரமும் இருந்துச்சு, அப்புறம் சசிகலான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, பணிப்பெண்ணும் சொல்கிற ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்க மூணு பேரும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஜெயக்குமார், சிவி சண்முகம் இவங்கெல்லாம் சின்னம்மா சொன்ன காலமும் இருந்திருக்கு. ஸோ இப்படி வச்சு பார்க்கும்போது கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா பணிப்பெண் சொன்னது ரொம்ப வந்து டார்கெட் பற்றியும் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓரம் கட்டுறது. பொன்னையன்லாம் இப்போ வந்து ரொம்ப சசிகலா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சசிகலா உள்ள வரவே கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னையன்லாம் எதனால இப்படி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுறான்னு தெரியல. ஜெயலலிதா மரணத்துக்கும் சசிகலா பார்த்தீங்கன்னா தொடர்பு பற்றி, ஏன்னா அந்த ஜூஸ் குடித்த மாதிரிலாம் வீடியோ வந்துருந்துச்சு, இதெல்லாம் மாஃபிங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். குரல் யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேசலாம் ஜெயலலிதா மாதிரி, எங்களை வந்து பார்க்க விடவே இல்லை, ஏன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த விஜயபாஸ்கரே விடலை அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுருந்தாங்க. எல்லாருமே வந்து அன்னைக்கு வாய் திறக்காதவங்க இன்னைக்கு திடீர்னு வாய்க்கு திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த அப்புறம் சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு மனதாக பொதுச்செயலாளர் வந்து தேர்ந்தெடுக்க வந்து எல்லாருமே வற்புறுத்துறாங்கல்ல, அந்த வீடியோலாம் வழியாக இருக்கும். அதில் பொன்னையனும் அடங்குவார், பொன்னையனும் சொல்லியிருப்பார். ஸோ எல்லாருமே தமிழ் மக்கள் விஷயம் வந்து கேபி முனுசாமி கொண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சின்னம்மா வந்து எப்படியா வந்து பொதுச்செயலாளர்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஓபிஎஸ் முதற்கொண்டு அப்புறம் தான் ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பார்த்தீங்கன்னா நடத்தினார். நான் பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் சொல்லி தர்ம யுத்தம் நடத்தி அதனால பார்த்தீங்கன்னா சசிகலா சிறைக்கு போனாங்க, லக் அடிச்சிச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு தவிர்த்து. ஸோ இதில் ஜெயக்குமாருக்கு பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒரு பயம் அவருக்குள்ளே இருக்குது, சசிகலா கைப்பற்றிடுவாங்களோன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.